الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن
கொஞ்சம் கொஞ்சம் குறைப்பா, கொஞ்சம் குறைக்கும் லேசா.
ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. صلى الله على سيدنا محمد وآله الأبرار وأصحابه الأخيار وأزواجه الطيبات الطاهرات. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فانكحوا ما طاب لكم من النساء. وقال نبي الله صلى الله عليه وسلم: أكمل المؤمنين إيمانا ألطفهم بأهله. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம், செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும், முசீபத்துகளை விட்டும், கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக.
அல்லாஹுவின் மகத்தான பேரருளால் மிகச் சிறப்பான திருமணம் நிக்காஹ் மஜ்லிஸ் மரியாதைக்குரிய நம்முடைய சிறப்பான தொடர்பில் இருக்கிற முகமது முஸ்தபா சாஹிப் அவர்களின் அன்பு புதல்வர் முகமது அப்ரீத் அவர்களுக்கும், அருமையான அன்பு சகோதரர் ஜாகிர் ஹுசைன் அவர்களின் அன்பு புதல்வி முஜீபாவிற்கும் நம் எல்லோருடைய துஆவோடு இங்கே நிக்காஹ் துவக்கமாகிறது. அன்பர்களே, திருமணம் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என் வழிமுறை என்றார்கள். குடும்ப வாழ்க்கை என்பதை மணமகனை முன்னிறுத்தி எல்லோருக்குமாக சொல்கிறேன். திருமணத்திற்கு பின்னால் குடும்ப வாழ்க்கையில் சந்தோஷங்கள் இருக்க வேண்டும். கணவன் மனைவிக்கு இடையே நிம்மதி இருக்க வேண்டும். திருமணத்திற்கு முன்பை விட பின்பு அவருடைய வாழ்க்கை அழகாக வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலக அரங்கில் சொன்ன ஒரு வார்த்தை, உங்களிலெல்லாம் நல்லவர் யார் தெரியுமா? உங்களிலெல்லாம் நல்லவர், நாட்டில் நல்ல பேர் வாங்குவது ஒன்று இருக்கிறது. நம்முடைய நண்பர்கள் நம்மை நல்லவன் என்று சொல்லி விடுவார்கள். பிரயாணம் செய்கிறோம், பஸ்ஸில் ட்ரெயினில் இருக்கிறதுக்கு யாருக்காவது இடம் கொடுத்தோம் என்றால் அவர் நம்ம நல்லவன் என்று பாராட்டுவார். எம்பெருமான் சொன்னார்கள், நீ நல்ல பெயர் வாங்க வேண்டிய இடம் உன் மனைவி உன்னை நல்ல கணவன் என்று சொல்ல வேண்டும். அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அவ்வளவு சீக்கிரமா பொம்பளைங்கள்ட்ட இருந்து அந்த பெயரை வாங்கிட முடியாது. எங்க வீட்டுக்காரர் நல்ல மனுஷன்னு பெண்கள் சொல்லிட்டாங்கன்னா அதை விட பாக்கியம் ஒண்ணும் இல்லை. ஆனால் என் பெருமான் சொன்ன வார்த்தை, உன் மனைவி உன்னை நல்ல கணவன் என்று சொல்ல வேண்டும். வான ஹைருக்கும் லிஅஹ்லி, என் மனைவியர்களுக்கெல்லாம் நான் நல்ல கணவன். அதுதான் பெருமானாரின் அருமையான வார்த்தை. இப்ப நம்ம சொல்ல முடியல, என் மனைவிக்கு நான் நல்ல கணவன் அவங்க சொல்லணும். என் மனைவியர்களுக்கெல்லாம் நான் நல்ல கணவன் யார்? மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். ஒரு இனிமையான வாழ்க்கையை குடும்பத்தில் வாழ்ந்து காட்டியவர்கள். மனைவி கணவனின் வாழ்க்கையின் மிகப்பெரிய அம்சம் ஒருவர் மற்றவருடைய இன்ப துன்பங்களில் பங்கெடுக்க வேண்டும் என்றார்கள். மனைவியின் துன்பத்தில் கணவன் பங்கெடுக்க வேண்டும், மனைவியின் சந்தோஷத்திலும் பங்கெடுக்க வேண்டும். ஒரு பெண் தன் கணவனின் இன்ப துன்பங்களில் பங்கெடுக்க வேண்டும். இந்த வாழ்க்கையை ரசித்து வாழ வேண்டும். வீட்டில் அடிக்கடி பிரச்சனைகள் இருக்கக்கூடாது. திருமணத்திற்கு பின்னால் நான் மணாளர் முகமது அப்ரீத்தை வைத்து எல்லோருக்கும் சொல்கிறேன், என் பெற்றோர்கள் ஒரு கண், என் மனைவி இன்னொரு கண். மனைவியை என்னை நம்பி வந்த பெண் பாதுகாக்க வேண்டும். அவள் சொந்த வீட்டை விட்டு வருகிறாள். பெத்த தாயை வளர்த்த தந்தையை, உடன் பிறந்த சகோதரர்களை எல்லாரையும் விட்டு, அவர் விளையாடிய குடும்பம், அவர் சுத்தி இருந்த ஊர்கள் அத்தனையும் விட்டு புதிய முகம் புருஷனின் வீட்டுக்கு வருகிறாள். இங்கே அவளுக்கு அரவணைப்பு இருக்க வேண்டும், அன்பு காட்டப்பட வேண்டும், அவளை கண்ணியமாக நடத்த வேண்டும். ஏன்? அவள் உங்களை நம்பி வந்த பெண். எனவே கணவனை பொறுத்தவரையில் பெற்றோர்களை ஒரு கண்ணாக, மனைவியை இன்னொரு கண்ணாக. தாய் தந்தையர்களுக்காக மனைவியை விட்டுவிடக் கூடாது, மனைவி சொல்லை கேட்டு பெற்றோர்களை விட்டுவிடக் கூடாது. திருமணத்திற்கு பின்னால் பெற்றோர்களின் கண்ணியம் காக்கப்பட வேண்டும். மனைவி நம்முடைய பொறுப்பில் இருக்கிறார்கள், மனைவியை மதிக்க வேண்டும் என்றார்கள் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கெல்லாம் மரியாதை குறைவா இருக்கும். கணவன் மனைவி பேசுற பேச்சே பார்த்தீங்கன்னா நீ நாண்டு சகஜமா பேசுறான். மாப்பிள்ளையை கொஞ்சாரி கூப்பிடுறது நீ நாண்டு பேரை சொல்லி கூப்பிடுற காலம். என் பெருமான் சொன்ன வார்த்தை, உங்கள் குடும்பத்தில் கண்ணியம் இருக்க வேண்டும். ஒரு பெண் தன் கணவனை கண்ணியமாக நடத்த வேண்டும். ஒரு பெண்ணின் சொர்க்கம் கணவனின் திருப்தி இருக்க வேண்டும் என்கிறார்கள். கணவன் திருப்தி கிடைக்கவில்லையா, அவள் முயற்சிக்க வேண்டும். அதே போல் ஆண்மகனுக்கு சொல்கிறார்கள் மாநபி, உங்கள் மனைவி கண்ணீர் வடிக்க விட்டு விடாதீர்கள். அவங்க சந்தோஷம் என்பது மிக முக்கியம். சில பேருக்கு கொஞ்சாரி சந்தோஷமா இருந்தாலே பிடிக்காது. மனைவி கொஞ்சம் கலகலப்பா இருந்தாங்க, ஒரு நல்ல ட்ரெஸ் அணிஞ்சாங்க, இவருக்கு பிடிக்காது. இது வாழ்க்கையா என்று கேட்கிறேன். என் மனைவியின் சந்தோஷம் எனக்கு சந்தோஷத்தை தர வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறித்து அவர்கள் மனைவியர்கள் கொடுத்த பாடம் நிறைய இருக்கிறது. எங்கள் குடும்பம் எப்போதும் கலகலப்பாக இருக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வர்றாங்களே, வீட்டுல வந்து என்ன செய்வாங்க? ஆயிஷா நாயிட்ட கேட்டான், குர்ஆன் ஓதுவார்களா, திக்ர் செய்வார்களா? மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டிலே தியானத்தில் இருப்பார்களா? ஒரு பெரிய நபி வீட்டிலே குர்ஆன் ஓதுகிற வாழ்க்கை இருக்கிறது, திக்ர் செய்கிற வாழ்க்கை இருக்கிறது, முராகபா என்றும் சொல்வோம், தியான இருக்கை. பெருமானார் வீட்டில் என்ன செய்வார்கள்? அன்னை ஆயிஷா நாயகி சொன்ன பதில் கோல்டு எழுத்துக்களால் எழுதப்பட்டது. மாநபி அவர்களா எங்கள் வீட்டில் வந்தால் கானபி அமலி அஹ்லிஹி, மனைவியர்களின் வேலைகளில் அவர்கள் பங்கெடுத்துக் கொள்வார்கள். வீட்டில் உலகத்திற்கே நபி, உலகமெல்லாம் ஆன்மீகத்தை பேசியவர்கள், தன் சொந்த வாழ்க்கையை மிக அழகாக ஆக்கியவர்கள். நிறைய பேர் ஊர்ல நல்ல பேர் வாங்கியிருப்பாங்க, ஆனா அந்த பேர் வீட்டுல கிடைக்காது. ஊர்ல அவருக்கு செல்வாக்கு இருக்கும், மதிப்பு இருக்கும், மரியாதை இருக்கும், வீட்டுல மரியாதை இருக்காது. ஏன்? வீட்டில் நல்ல மனிதனாக அவர் நடப்பது இல்லை. வீட்டுல வந்து மனைவிட்ட அந்தஸ்தை எதிர்பார்க்க கூடாது.
அவருக்கு பெரிய பதவி இருக்கலாம், அவர் கவர்மெண்ட்ல உத்தியோகத்துல இருக்கலாம், அரசியல்ல மிகப்பெரிய ஆளா இருக்கலாம், அரசியலிலே பெரிய அதிகாரம் இருக்கலாம், ஊர்ல பஞ்சாயத்து தலைவரா இருக்கலாம், பள்ளிவாசல்ல முத்தவல்லியா இருக்கலாம், ஆயிரம் பதவிகளும் மதிப்பும் இருக்கலாம். வீட்டுக்கு வர்ற போது நான் சொல்றேன், எல்லா இடத்துலயும் சொல்றேன், வீட்டுக்கு வர்றீங்களா, வாசல்ல காலணிய கலட்டி வைக்கும் போது உங்க பதவி, பட்டம், மதிப்பு, மரியாதை எல்லாத்தையும் அங்க வச்சுட்டு தான் வீட்டுக்குள்ள ஒரு சராசரி கணவனாக வர வேண்டும். என் மனைவியர்களுக்கு நான் ஒரு கணவன். மாணவி அவர்கள் உலகத்தின் நபி, உலகத்தையே வழிகாட்டியவர்கள். என்னுடைய பெருமையை மனைவிட்ட போய் பேசக்கூடாது. அது ஒரு நல்ல கணவனின் அடையாளம் இல்லை. நான் எப்படி ஆளு, எனக்கு அரசாங்கத்துல என்ன மதிப்போ, எனக்கு ஆபீஸ்ல இவ்வளவு கண்ணியம் இருக்குது, எனக்கு கீழே 10 பேரை வச்சு வேலை வாங்குறேன், அதெல்லாம் ஒரு ஜாலியா மனைவிட்ட பேசலாமே தவிர அதை சொல்லி மனைவி இடத்தில் பெருமை எதிர்பார்ப்பதா? பதவி பட்டங்கள் காலணிகளை கலட்டி வைக்கும் இடத்தில் கலட்டி வைத்துவிட்டு வீட்டுக்குள் ஒரு நல்ல தந்தையாக, நல்ல புருஷனாக உள்ளே வாருங்கள். பெருமானார் வீட்டுல இருந்தா என்ன செய்வாங்க? மனைவியர்களின் வேலையில் பங்கெடுப்பார்கள். ஏதாவது மனைவிமார்கள் கஷ்டப்படுறாங்களா ஹெல்ப் பண்ணுவாங்க, அவங்களுக்கு ஒத்தாசையா இருப்பாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் வாழ்க்கையில் லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கையில் மக்களே உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்று அல்லாஹ் சொன்னான். அழகிய முன்மாதிரி என் பள்ளிவாசல் வாழ்க்கைக்கு மாத்திரமா? நான் குர்ஆன் ஓதுவதற்கும் திக்ர் செய்வதற்கும் தொழுவதற்கும் மாத்திரமா முன்மாதிரி இல்லை. என் குடும்பவியலில் முன்மாதிரி, என் அரசியலில் முன்மாதிரி, என் சமூகவியலில் முன்மாதிரி முஹம்மது ரசூலுல்லாஹ். ஒரு நல்ல வாழ்க்கை வீட்டில் கொடுப்பதற்கும் என் பெருமான் முன்மாதிரி. நபியை பாருங்கள், எவ்வளவு அழகாக வாழ்க்கையிலே. ஐஷா நாயகி சொல்வாங்க, எனக்கும் நாயகத்திற்கும் சில நேரத்துல வார்த்தைகள் மோதும். நபி அமைதியா இருப்பாங்க, நான் கொஞ்சம் கோபப்படுவேன். நல்லா கவனிச்சுக்கிறோம். மணமகனை முன்னிறுத்தி எல்லாருக்குமாக, மணமகன் நல்ல குடும்பத்தில் உள்ளவர், எங்களுடைய முஸ்தபா நம்மிடத்திலே பையத் வாங்கியவர்கள், பண்பாளர், மிகச்சிறந்த மார்க்க சேவையாளர். அல்லாஹ் அவங்க பிள்ளைகளும் அதே தொடரில் வளரச் செய்வாராக. நல்ல குடும்பம் இங்க இணையும் இந்த நல்ல ரெண்டு குடும்பம், மார்க்கம் சேவை உடைய குடும்பம். நான் பாராட்டுவேன். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஆயிஷா நாயகி சொன்னாங்க, பெருமானார் இடத்துல நான் கொஞ்சம் கோபமா பேசினேன். இந்த மனைவிமார்கள் சில நேரத்துல கொஞ்சம் உரிமை எடுத்துக்கிடுவாங்க, உரிமை எடுத்து பேசினேன்.
கொஞ்சம் கோபமாக நபியை பேசுகிறேன். அப்போது என் பெருமானை பார்த்தேன். நான் வார்த்தைகளை உச்சரிக்கிறேன் கோபமாக. நான் பார்த்ததெல்லாம் நபியின் முகத்தை. அவங்க முகம் மாறுகிறதா? செவந்து போகும். பெருமானாருக்கு கோபம் வந்தால் செவந்து போகிறதா? என் மேல கோபப்பட்டார்களா என்று பார்த்தேன். ஆச்சரியம் என்ன தெரியுமா? நான் பேசுகிறேன், கோபப்படுகிறேன், மாநபி புன்னகையோடு சிரித்த முகத்தோடு இருந்தார்கள். நான் கோபப்பட்டேன், நபி பெருமானாரிடத்தில் கொஞ்சம் வேகமாகவும் பேசினேன். என் பெருமானின் முகத்தில் சிரிப்பு இருந்தது, புன்னகை இருந்தது. அப்போதும் சிரித்த முகத்தை காணாக்கவில்லை. இதுதான் நமக்கு பாடம். மனைவியர்கள் கொஞ்சம் கோபப்பட்டுட்டாங்கன்னா பதிலுக்கு நீங்கள் கோபப்படாதீர்கள் என்றார்கள். சமமாக ரெண்டு பேரும் கோபப்பட்டால், ஏக காலத்தில் ரெண்டு பேரும் உணர்ச்சி வசப்பட்டால் வாழ்க்கை கேள்விக்குறியாகி நிற்கும். அவங்க கோபப்படும் போது நம்ம சிரித்த முகத்தை காணாக்க கூடாது என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சரி, விட்டு கொடுத்து போங்கிறார். மனைவிக்காக நிறைய விட்டு கொடுங்க. பெண்கள்கிட்ட சொன்னாங்க, உங்கள் கணவனுக்காக நீங்கள் விட்டு கொடுங்கள். எனக்கு ஒரு விருப்பம் இருக்கும், என் மனைவிக்கு வேறு ஒரு விருப்பம். என் மனைவியின் விருப்பத்திற்கு நான் மாறணும்னா, ஆனா ஒரே ஒரு கண்டிஷன், ஒரே ஒரு நிபந்தனை, மார்க்க அடிப்படை பேணப்படும். அதனால என் மனைவி மார்க்கத்துக்கு மாத்தமா ஒரு காரியத்தை விரும்புறாங்க, அதற்கு ஒத்துழைக்க முடியாது. ஷரியத்து முக்கியம், அது உயிரை விட மேலானது. அதே சமயம் வாழ்வியலில் உங்கள் மனைவியின் விருப்பத்திற்கு நீங்கள் மாறுங்கள். மனைவியர்களுக்கு சொல்றாங்க, உங்கள் கணவனின் விருப்பத்திற்கு மாறுங்கள். இன்னைக்கெல்லாம் குடும்பத்தில் இப்படி அழகான வாழ்க்கை இல்லாததால் நிறைய குடும்பங்களில் விவகாரங்கள். கல்யாணமாகி ஒரு மாசத்திலேயே கணவன் மனைவிக்கு இடையே பிரச்சனைகள். ஏன்? ரெண்டு பேரும் ஏக காலத்தில் மோதலில் சண்டையில் மும்முரம் காட்டுவதால் கணவன் கோபத்தில் மனைவி அமைதி காக்க வேண்டும், மனைவியின் கோபத்தின் நேரத்தில் கணவன் அமைதி காக்க வேண்டும், ஒருவர் மற்றவருக்காக விட்டுக் கொடுக்க வேண்டும். இதற்கெல்லாம் மேலால் ஒருவர் மற்றவரை தேர்ந்தெடுக்க வேண்டும். நான் என்னை விட என் மனைவியை தேர்ந்தெடுக்க வேண்டும். நிறைய பேர் தன் வருமானத்தை மனைவிட்ட சொல்றது இல்லை. அது என்ன நீ கேட்கிற, உனக்கு என்ன அதிகாரம், எவ்வளவு நான் சம்பாதிப்பேன், உனக்கு என்ன தேவை வாங்கிக்க. அது மார்க்கம் தடை செய்கிறது. உங்கள் மனைவியர்கள் உங்கள் ரகசியம் அவர்களை தவிர மற்றவங்கள்ட்ட மறைக்கணும். உங்கள் மனைவியர்களுக்கு உங்களின் உண்மை நிலை விளங்க வேண்டும். அந்த அதிகாரம் அவர்களுக்கு இருக்கிறது. ராத்திரி 12 மணிக்கு கணவர் வர்றார், எங்க இவ்வளவு பிந்தி வர்றீங்க, நீ யாரு கேட்கறதுக்கு? கேட்க தகுதி அந்த மனைவிக்கு உண்டு என்றார்கள். அவள் உன் மனைவி, உன் வாழ்க்கை பார்ட்னர்ஷிப். மனைவி என் வாழ்க்கை பார்ட்னர்ஷிப், என் சம பங்காளி.
என் உரிமைகளை கேட்கிற அதிகாரம் உண்டு. என்னை அப்பப்போது தட்டி கொடுத்து என் வாழ்க்கையை சீராக்கிற பண்பு உண்டு. பெருமானார் சொன்னாங்கல்ல, ராத்திரி கணவன் தூங்குவார், தொழல்ல, தஹஜ்ஜத்துக்கு எழுந்திருக்கல, நல்ல மனைவியாக நீ இரு. நல்ல மனைவினா என்ன? அவரை எழுப்பு, எழுந்திரு சொல்லு, தொழ சொல்லு, தொழ மறுக்கிறார், தூக்கமாக இருக்கிறார், தண்ணீர் தெளித்து விடுங்கள், தண்ணீரை தெளிங்க. அதே போல கணவன், நல்ல கணவன் மனைவியை எழுப்பணும், தொழ வைக்கணும், தொழவில்லையா தண்ணீர் தெளிக்கணும், எழுப்பி விடுங்கள். எதை சொல்றாங்க? ஒரு மனைவிக்கு இந்த அளவுக்கு அதிகாரம் உண்டு, கணவன் மீது தண்ணீரை கூட தெளித்து அவரை அல்லாஹ்வோடு நிறுத்த வேண்டும், இபாதத்தில் கொண்டு ஆக்க வேண்டும். அப்படி ஒரு நல்ல வாழ்க்கை இந்த மணமக்கள் வாழ வேண்டும். நீங்களும் நானும் வாழ வேண்டும். குடும்பத்துல மூணு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கங்க, விட்டு கொடுங்கள். கணவனுக்காக மனைவி விட்டு கொடுக்க, மனைவிக்காக கணவன் விட்டு கொடுக்க. ஒருவர் மற்றவரை தேர்ந்தெடுங்கள். உங்கள் மனைவி ஒன்றை பிரியப்படுறாங்க, உங்களுக்கு உடன்பாடு இல்லை, மார்க்கம் அனுமதிக்குது, ஆனா என் மனசுல இடம் இல்லை, உங்க இடத்தை மாத்துங்கள், மனைவி விருப்பத்திற்கு மாறிவிடுங்கள். ஒரு மனைவியை கூப்பிட்டு உன் கணவன் விருப்பத்திற்கு நீ மாறிவிடு, சண்டை இருக்காது, வீட்டுல சலசலப்புகள் இருக்காது. ஒருவர் மற்றவருக்காக அவர் விருப்பத்திற்காக மாற வேண்டும். இரண்டாவது அம்சம். மூணாவது, ஒருவர் மற்றவரின் வாழ்க்கையின் அனைத்து விஷயத்திலும் ஒருவர் மற்றவரோடு பங்காற்ற வேண்டும். கணவன் வீட்டுல இன்னைக்கு ஒரு ஃபங்க்ஷன், கணவனுடைய குடும்பத்தார்கள் வர்றாங்க, கணவனுடைய குடும்பத்துல ஒரு பெரிய காரியம் நடக்குது, இப்ப இந்த அம்மா ஒதுங்கி இருக்க கூட அவர்களின் குடும்பத்தில் ஒரு ஆளாக மாறிவிட வேண்டும். கணவனின் தாயை மதிக்கணும், தந்தையை மதிக்கணும், கணவனின் உறவுகளை மதிக்கணும். அவங்க எல்லாம் ஒரு கலகலப்பா இருக்கிறார்களா, நீங்கள் அதற்கு இணைந்து விடுங்கள். அதே போல் கணவன் மனைவியை மதிக்கணும், மனைவியின் தாயை, மனைவியின் தந்தையை, மனைவியின் குடும்பத்தை மதிக்க வேண்டும். மனைவி குடும்பத்தில் ஒரு ஃபங்க்ஷனா இவர் அங்கே முன்னால் இருக்க வேண்டும். இதுதான் மார்க்கம் சொல்லும். ஒருவர் மற்றவரின் நல்ல காரியங்களில் முழுசாக பங்காற்ற வேண்டும். இங்கே வருகிறவள் வீட்டின் மருமகள் அல்ல, அவள் மகளாக மாறுவாள். மருமகள் அல்ல, மகளாக. ஒரு மகள் எப்படி தாய் தந்தையை கவனிப்பாரோ அதே போல் மாமனாரை, நாத்தனாரை, மாமியாரை அந்த பொன் கவனிப்பாள். இதுவெல்லாம் நடக்க வேண்டும். கணவன் மனைவியின் வாழ்க்கையில் எப்போதும் சந்தோஷங்கள் இருக்க வேண்டும். நான் நிறைவுபடுத்துவேன். எல்லா கூட்டத்திலும் சொன்ன ஒரு வார்த்தை, திருமணம் சொர்க்கத்தில் நிச்சயமாகிறது. எல்லாரும் சொன்னாங்க, அறிஞர்கள், புலவர்கள், கவிஞர்கள். என் பெருமான் அதுல போய் சொல்லல, அதுல போய் பேசல, மாத்தி பேசுனாங்க. திருமணம் சொர்க்கத்துல நிச்சயமாகுதோ இல்லையோ அதெல்லாம் பெரிய மேட்ரு இல்லை, அது ஆய்வு செய்ய வேண்டிய தேவையும் இல்லை. மாறாக உங்கள் திருமணம் சொர்க்கத்தையே தீர்மானிக்க வேண்டும்.
ஒரு கணவன் தன் மனைவியால் சொர்க்கம் போக வேண்டும். ஒரு மனைவி தன் கணவனால் சொர்க்கம் போக வேண்டும். சொர்க்கத்தை தீர்மானிக்கும் வாழ்க்கை இங்கே இருக்க வேண்டும். இங்கே கணவன் மனைவியாக வாழ்பவர்கள் அங்கேயும் சொர்க்கத்திலும் கணவன் மனைவியாக இருக்கணும். கசந்து போகக்கூடாது, வேகப்படக்கூடாது, உணர்ச்சி வசப்படக்கூடாது, ஈகோ பார்க்க கூடாது. இந்த மூணும் கூடாது. ஈகோ, நான் யாரு, என் கௌரவம் என்ன, என் அந்தஸ்து என்ன அப்படின்னு ஒரு பெண்ணும் பார்க்க கூடாது, ஆணும் பார்க்க கூடாது. ஈகோவை விடுங்கள், இந்த வாழ்க்கை இனிமையாகும் என்றார்கள். நான் சொன்னதெல்லாம் நபிகள் நாயகம் வாழ்ந்த வாழ்க்கை. எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த மணமக்களை வாழ்வாங்கு வாழச் செய்வானாக. மார்க்க சேவையோடு அல்லாஹ்வின் தொடர்போடு இனிமையான குடும்ப வாழ்க்கை வழங்குவானாக. அவர்களுக்கு மாத்திரம் அல்ல, இங்கே இருக்கிற உங்களையும் என்னையும் போன்ற பழைய தம்பதியர்களுக்கும் இனி வாழ்க்கைக்கு தயாராக இருக்கிற புதிய தம்பதியர்களுக்கும் சொல்கிறேன், குடும்ப வாழ்க்கையில் நீங்க இஷ்டத்துக்கு வாழ்றது இல்ல வாழ்க்கை. எனக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்குது, அப்படிதான் நான் வாழ்வேன், நான் இப்படிதான் இருப்பேன், என்னையெல்லாம் மாத்த முடியாது. அது மார்க்கம் அல்ல, நபியின் சுன்னத்தும் அல்ல. நான் இப்படிதான் நடப்பேன் என்று ஒரு கணவன் கௌரவம் பேசினால் அது நபியின் சுன்னத் அல்ல. நான் வளைந்து போக வேண்டும். ஒரு நல்ல மனிதன் யார்? ஹய்யினுன் லையினுன், அவர் சாஃப்டாக இருப்பார், வளைந்து போவார். சொன்னார்கள் நபிகள் நாயகம், நிமிர்ந்து இருப்பவர் அல்ல நல்ல மனிதன், வளைந்து போக வேண்டும். எப்போதுமே சாஃப்டாக இருக்கணும், மென்மையாக இருக்கணும். யார் எப்படி அவரை நடத்தினாலும் அதில் அன்பை காட்டும் மனிதனை நல்ல மனிதன். முதலில் மனைவிக்கு அன்பு காட்டும் கணவனாக, கணவனுக்கு அன்பை பொழியும் மனைவியாக எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த தம்பதியர்களை நம்மையும் ஆக்கி வைப்பானாக. ஏதாவது வீட்டுல குடும்பத்துல கணவன் மனைவிக்கு மத்தியில சந்தோஷம் இல்லை, சண்டையா இருக்குதா, மாறுங்கள். சண்டை நடந்தால் அந்த வீட்டுக்கு பரக்கத்து வராது, சந்தோஷம் வராது. பிள்ளைகளும் கூட நல்ல நிலைகளில் பயணிப்பது குறைந்து விடும் என்று எழுதுகிறார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அருமையான இந்த மணமக்களை அவன் பொருத்தம் பெற்று வாழச் செய்வானாக. இங்கே இருக்கிற நாம் யாவரும் கணவனோடு கணவன் மனைவியோடு சந்தோஷத்தை பேணினால் வீட்டிலும் அல்லாஹ்வும் ரசூலும் கிடைப்பார்கள். அல்லாஹ் ரசூல் பள்ளிவாசல்ல போய் தான் தேடணும் இல்லை, என் வீட்டில் அல்லாஹ்வை ரசூலை நான் திருப்திப்படுத்த முடியும். எப்போது? எங்கள் வீடு மார்க்க தொடர்போடு நபியின் சுன்னத்தோடு என் இல்லற வாழ்க்கையும் இருக்க வேண்டும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. சோதனைகளிலிருந்து பாதுகாப்பானாக, கெட்ட முடிவுகளில் இருந்து பாதுகாப்பானாக. விடும் மூச்சும் எழும் பேச்சும் அவன் சிந்தனையாக்குவானாக. ஓடும் ரத்தத்திலும் அவன் அன்பு கலந்து ஓடச் செய்வானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு, மன நிறைவோடு, இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நாம் பெற்ற பிள்ளைகளை கண்குளிர்ச்சியாக்கி வைப்பானாக. நமது பிள்ளைகளின் கல்வியில், ஈமானில், அமலில், ரிஸ்கில் அல்லாஹ் பரக்கத் செய்வானாக. நம்ம வீட்டு பிள்ளைகள் ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் உரிய காலத்தில் பொருத்தமான ஜோடிகளோடு திருமணங்களை நசீபாக்குவானாக. குடும்ப வாழ்க்கையில் சொர்க்கத்திலும் தொடரும் வாழ்க்கையை வழங்குவானாக. யாருக்கெல்லாம் குழந்தைகள் இல்லையோ அல்லாஹ் அவன் மார்க்க சேவை செய்கின்ற நல்ல குழந்தைகளை நசீபாக்குவானாக. இந்த மணமக்களுக்கும் ஆண் பெண் குழந்தைகளை நசீபாக்கி தருவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவு வைத்து எல்லோருக்கும் நன்றி சொல்லி, ஏன்னா சபை இவ்வளவு அமைதியா இருக்கிறது சந்தோஷமா இருக்கு. அதுலயும் குறிப்பாக எங்களை எல்லாம் பெற்றெடுத்து வளர்த்த தாய்மார்கள் இருந்து சபை அமைதியா இருக்குதுன்னா நீங்க சொர்க்கவாசி தான். அல்லாஹ் எல்லாரையும் கபூல் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.